வணக்கம், உங்கள் பேர் என்னங்க?
இசக்கியப்பன்.
இசக்கியப்பன். இப்போ வந்து சொந்த ஊர் என்னன்னு கேட்டிங்கன்னா நாகர்கோவில், திருநெல்வேலி தானே?
திருநெல்வேலி.
திருநெல்வேலியிலேருந்து வந்து இப்போ கோயம்புத்தூரில் வந்து ஒரு உணவு பதப்படுத்துகிற இதில் வேலை செய்கிறாரு. இந்த ஜொமேட்டோ அப்படின்னு சொல்கிற மாதிரி என்னது ஏதோ உணவு பரிமாறுகின்ற இதில் இருக்கார்.
ஸ்விக்கி.
இப்போ அவர் வந்து நீர் உணவு முறைன்னா என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டு வந்திருக்காரு. அவர் கற்றுக்கிறது அவர் சொந்த விருப்பம். இது கற்றுக்கிட்டே நல்ல வேலைவாய்ப்பு உருவாகும், எல்லா எல்லா நோய்களையும் குணமாக்கலாம். எதிர்காலத்தில் இது போட்டி இல்லாத தொழிலாக வரப்போகுது. இப்போ உதாரணத்துக்கு ஏஐ தொழில்நுட்பம், ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ட்னு சொல்லக்கூடிய எல்லா தொழில்நுட்பம் வந்து எல்லா வேலை வாய்ப்பும் பிடுங்கிட்டு இருக்குது. எல்லா வேலை வாய்ப்பும், அதாவது என்ஜினியர் படித்தவன், பெரிய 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 அறிவாளிகள் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த படிப்பெல்லாம் என்ன ஆகுதுன்னா இந்த ஏஐ தொழில்நுட்பம் வந்து குட்டிச்சவராயிட்டு வருது. இனிமேல் வேலைவாய்ப்பு இல்லாத நிலை தான் வரப்போகுது. சரியா? இப்போ இதை இவர் கற்றுக்கிட்டாருன்னா நிச்சயமாக பிறருக்கு நோயை குணமாக்க முடியும். நீர் மருத்துவத்தின் மூலமாகவே எல்லா நோயும் குணமாக்க முடியும். மருந்தடிக்காத கீரைகள் காய்கறிகளை வைத்துக்கொண்டு நீ குணமாக்க முடியும். சரியா? இவர் கையில் வச்சுக்கிற புத்தகத்தை வாங்கி படிங்க. எங்கிட்ட இருக்குது, முந்நூறுரூவா வரும். நீங்கள் எல்லோரும் நீர் மருத்துவம் தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டு பாருங்கள். இப்போ காலையிலேருந்து அவருக்கு ஒரு ரெண்டு மணி நேரம் பயிற்சி கொடுத்துருக்கேன், செய்திகள் கொடுத்துருக்கேன். இதை இப்படி தான் செய்யணும், இப்படி தான் படிப்படியாக மாறி மாறி நீங்கள் ஒரு வேளை உணவுக்கு வரணும். பிறகு ஒரு வேளை உணவும் இல்லாமல் ஏழாம் அறிவை எட்டி பிடிக்கிற யோகிகள் தோன்ற மாதிரி நீங்கள் வந்து பரிணாமத்தில் அடுத்தபடியாக முயற்சி செய்து அன்னப்பாதையை தூய்மை செய்து யுக புரட்சின்னு சொல்கிற மாதிரி வாலில்லா குரங்குலேருந்து மனிதன் தோன்றினான். அந்த மனிதன் யோகியாக மாறி நடமாடும் தாவரத்தை போல காற்றில் இருக்கிற நைட்ரஜனை புரோட்டீனாக எப்படி மாற்றுகிறான் என்பதை அவர் தெரிந்து கொண்டார். இப்போ அவர் வந்து இந்த பயிற்சியினுடைய ஒரு சுருக்கத்தை சொல்ல போகிறார். இதை அவர் வந்து விருப்பப்பட்டால் கடைப்பிடிக்கலாம், இல்லாட்டினா விட்டுறலாம். அதே மாதிரி நீங்கள் விருப்பப்பட்டால் கடைப்பிடிக்கலாம். சைவ உணவில் இருக்கிறவங்க எளிமையாக கடைப்பிடிக்க முடியும். சரி, உங்கள் காலையில் இந்த உங்க சொல்லியிருக்கேன், காலையிலேருந்து எத்தனை மணிக்கு எந்திரிப்பீங்க நீங்கள்?
காலையில் மூணு மணிக்கு எந்திரிப்பாங்க.
மூணு மணிக்கு எந்திரிப்பீங்க. பயிற்சியெல்லாம் முடிச்சுக்கிட்டு ஒரு ஆறு மணிக்கு இப்போ ஒரு நீரை தொடங்குவீங்களா?
ஆமாங்க.
நீரை தொடங்குனீங்கன்னா எத்தனை மணி வரைக்கும் நீரை மருந்து அருந்துவீங்க?
அதாவது பத்து மணி வரைக்கும் வந்து ஒரு ஐம்பது ஐம்பது மில்லியா வந்து வயிற்றுல நீர் இருக்கிற மாதிரி பார்த்துக்கிறேன்.
ஐம்பது மில்லி வயிற்றுல எப்போவுமே நீர் இருக்க மாதிரி பார்த்துக்க போகிறீங்க. சரி, பத்து மணிக்கு எப்போ சிறுநீர் எப்படி பிரியும்?
மஞ்சள் கலர்ல வந்து சிறுநீர் வந்து பிரியும்.
முதல் நாளே உணர முடியும். ஒரு கடுமையான வாடையோடு பிரியும்.
ஆமாம்.
இப்போ நாக்கில் லேசாக மஞ்சள் இருக்கும். அதை இறக்கிறதுக்கு என்ன பண்ணுவீங்க?
அதுக்கு வந்து பத்து மணிக்கு வந்து ஒரு கடலை, ஒரு இந்த என்னது முந்திரி பருப்பு, திராட்சை, உலர் திராட்சை, இந்த மாதிரி ஐட்டங்கள் வந்து கொட்டைகள், இந்த மாதிரி ஐட்டங்கள் வந்து ஒரு நூறு கிராம் அளவுக்கு வந்து காலையில சாப்பிட்டு திருப்பி வந்து நீரவே அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா அருந்திக்கிட்டே வர்றேங்க.
ஒரு இருபது கிராம் திராட்சை, ஆ திராட்சை கொஞ்சம், ம் ஒரு நூறு கிராம் ம் ம்
ஒரு
ஆ எப்பவுமே வயிற்றுல சிறுநீர் இருக்க மாதிரி சிறிது அளவு தண்ணி இருக்க மாதிரி பார்த்துக்கிறீங்க.
நம்ம வயிற்றுல தண்ணி இருக்கிற மாதிரி பார்த்துக்கிறேன்.
அதுக்கப்புறம் என்ன பண்ணுறீங்க? அப்படியே மெல்ல எத்தனை மணி வரைக்கும் கொண்டு போகிறீங்க?
ஒரு ரெண்டு மணி வரைக்கும் வந்து இதே மாதிரி நீரை திருப்பியும் அருந்திக்கிட்டே போகிறோம்.
ம் ம்
இதே ரெண்டு மணி ஆனதுக்கப்புறம் ஒரு கீரை, கீரையும் கொஞ்சம் ஏதோ சாதம்னா சாதம், ஆனால் கீரை கம்பல்சரி வந்து அதில் வச்சு அதை சாப்பிட்டுக்கிறாங்க ஐயா.
ம். ம் ம் கீரை சோறு அல்லது காய் சோறு சாப்பிட்டுக்கிறீங்க.
காய் சோறு சாப்பிட்டுக்கிறாங்க ஐயா.
சரி, அப்போ ரெண்டு மணிக்கு மேலே என்ன பண்ணுவீங்க?
ரெண்டு மணிலேருந்து திருப்பியும் வந்து நீர் வந்து வயிற்ற வயிற்றுல இருக்கிற மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே அருந்திக்கிட்டே வரேன்.
ம் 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 ஆ
இது ஏழு மணிக்கு வரைக்கும் இந்த நீரை அருந்திக்கிட்டே வரேங்கய்யா. அந்த ஏழு மணிக்கு வந்து காய் இல்லைன்னா கீரை ஒரு கொஞ்சம் கூட சப்பாத்தி, அதான் கீரை வந்து கம்பல்சரியாக இருக்கிற மாதிரியும் சப்பாத்தியோ இல்லை கொஞ்சம் காய் காய்கறிகளோ வச்சு அந்த ஏழு மணிக்கு அதை கொஞ்சம் சாப்பிட்டுக்கிறாங்க.
ஆ ம் ஆ
அதை சாப்பிட்டுட்டு திருப்பியும் வந்து நீரை வந்து அருந்திக்கிட்டே வர்றோம்.
ம்
இந்த மறுநாள் வந்து மலம் கழிகிறது வந்து உறுதிப்படுத்திக்கிறதுக்கணும், கட்டாயமாக உறுதிப்படுத்தணும்.
ம்
இந்த நாக்கில் வந்து மஞ்சள் படிஞ்சு இருக்கு அப்படிங்கிறதையும் மறுநாள் வந்து உறுதிப்படுத்தணும்.
ம்
மலம் க கழிக்கிறது உறுதிப்படுத்திக்கணும். இது வந்து ரொம்ப இம்பார்ட்டண்டான விஷயம் ஐயா.
அந்த மாலை ஒரு வேளை இந்த நூற்றி ஐம்பது நாட்கள், மாலை ஒரு வேளை அந்த நூற்றி ஐம்பது நாட்கள் காய்கறி கீரைகள் சாப்பிட்டு ஒரு சப்பாத்தி வைத்து நான் மலப்பாதையை தூய்மை செய்தேன், மலம் கழித்தேன் என்பதை உறுதி செய்யப்பட வேண்டும். அருமையான செய்தி, இது ரொம்ப முக்கியமானது. சரியா? அதற்கப்புறம் தான் அதை மாற்றுவேன். சரி, இருக்கட்டும்.
அப்புறம்
அப்புறம் என்ன ஆகும்? அப்புறம் ஒரு கட்டத்தில் ஒரு வேளையிலே இருக்கிறீங்க இல்லையா?
நம்ம மூணு இப்போ ஒரு பத்து நாளைக்கு தாண்டும் போதே நம்மளுக்கே தோணும், சரி ரெண்டு நேரத்தை மூணு நேரத்தை வந்து ரெண்டு நேரமாக மாற்றிக்கலாம் அப்படின்ட்டு ஒரு பத்து மணிங்கிறத மதியம் ஒரு ரெண்டு மணிக்கு வரைக்கும் நம்ம கொண்டு போக முடியறதா இருந்தால் பன்னெண்டு மணியோ இல்லை ஒரு மணிக்கோ அப்போ வந்து நான் திருப்பி கீரையை எடுத்து அந்த மாதிரி கொண்டு போய்க்கிறேன்.
ம் ம் ஆ ம்
திருப்பி தண்ணியை குடிச்சு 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 அந்த கழிவுகளை வந்து கழிச்சுக்கிட்டே வர்றோம்.
ம்
அப்புறம் வந்து அந்த உடல் குட உடல் அந்த குடல் பாதையை வந்து சுத்தப்படுத்துகிறோம்.
ம் ம்
அப்புறம் திருப்பி ஏழு மணிக்கு எடுக்கிறோம். திருப்பி ஒரு இருபது நாள் ஆனதுக்கப்புறம் அந்த ரெண்டு வேளைங்கிறது ஒரு வேளையை மாற்றி ஈவினிங் மட்டும் ஏழு மணிக்கு மட்டும் கீரையை வந்து எடுத்துக்கணும்.
ம்
அது நூற்றி ஐம்பது நாள் வரைக்கும் உறுதியாக வந்து ஏழு மணிக்கு வந்து கீரை எடுக்கணும்.
ம்
அப்போதான் நம்ம வந்து அந்த உடம்புல படிஞ்சிருக்கிற அந்த கழிவுகள் வந்து அந்த நச்சுத்தன்மையை வந்து வெளியேற்றும்.
ஆ
அந்த மறுநாள் வந்து மலம் கழியிறது உறுதிப்படுத்திக்கிறோம். இந்த நூற்றி ஐம்பது நாளும் வந்து இந்த கீரையை வந்து ஏழு ஒவ்வொரு நேரமாக கொண்டு குறைச்சி குறைச்சி இந்த ஒரு நேரத்தை மட்டும் கொண்டு வரேன்.
ம் ம் ம்
நூற்றி ஐம்பது நாளைக்கும் இந்த நீர் மட்டும் மருந்தாக இருந்துக்கிட்டும் கொண்டு வந்துட்டு இருக்கிறேங்கய்யா.
சரி, இப்போ ஒரு கட்டத்தில் உடல் எடை குறையல, உட ஒரு கட்டத்தில் ஒரு வேளை உணவில் உடல் எடை குறையலன்னு வச்சுக்கோங்க. அந்த உடல் எடை குறையாமல் இருந்தால் அந்த உடலுக்கு என்ன பேர்?
உடல் வந்து அந்த உடல்ல திருப்பியும் வந்து அந்த நீர் எடுத்துக்கிட்டே இருக்கும். அது சுத்த உடல் கிடையாதுங்கய்யா.
ம்
அது வந்து நம்ம உடல் வந்து ஏறி இறங்கி திருப்பி ஒரு நடுநிலைமைக்கு வரும். நடுநிலைமைக்கு எப்ப உடல் எடை இறங்காம இருக்குதோ அதுதான் வந்து சுத்த உடலுங்கய்யா.
அருமை அருமை அருமை. அப்போ நடுநிலை பெற்ற உடல், அதாவது மேலேயும் போகாமல் கீழேயும் போகாமல், அது நடுநிலை பெற்ற உடல்.
கீழேயும் போகாமல்
அதுக்கு பேர் உள் சுத்த தேகம்னு பேர், அது உள் சுத்தம் பெற்ற உடல்னு பேர்.
அது சுத்த தேகமா மாறிடும்.
சரி, அது உறுதிப்படுத்துறதுக்கு என்ன பண்ணுவீங்க? ஒரு நாள் நீர்ல இருந்து பார்க்குறீங்க,
அதுக்கப்புறம் வந்து ஒரே ஒரு நாள் மட்டும் நீர்ல இருந்து பார்க்குறேங்கய்யா.
எடநிலை குறையல, அப்போ சுத்தமான உடல்னு அர்த்தம்,
எடை குறையவே இல்லைன்னா முழு சுத்தமாயிருச்சு அப்படின்னு நம்ம வந்து ஒரு கான்ஃபிடண்டாக நான் முடிவு பண்ணிக்கிறேன்.
நம்பலாம். அப்புறம் ஒரு நாள் காற்றுல இருந்து பார்க்குறீங்க, எதுவுமே சாப்பிடாம,
ஒரு நாள் காற்றுல இருந்து கம்ப்ளீட்டாக வந்து எதுவுமே சாப்பிடாம இருந்து பார்க்குறேங்கய்யா.
உடல் எடை பார்க்குறீங்க,
உடல் எடை அப்பையும் குறையவில்லை என்றால் நம்ம உறுதியாக உள் மு- முழு ம- சுத்தமாயிருச்சு அப்படிங்கிறத நம்பிக்கை பெறலாம்.
நம்பலாம். அதாவது உடல் நடமாடும் தாவரமாக மாறிவிட்டது என்று பொருள்.
நடமாடு தாமரை தாவரமாக மாறிடுச்சு. அந்த காத்துல இருக்கிற நைட்ரஜனை வந்து புரோட்டீனா மாத்திருச்சு அப்படின்னு நம்ம ரத்தம் சுத்தமாயிரும்,
நைட்ரஜன் புரோட்டீனா, அப்போ ரத்தம் சிகப்பாகும், ரத்தம் சிகப்பாகும், விந்தணுக்கள் நன்றாக ஊறும்.
விந்தணுக்கள் நன்றாக ஊறும், இனப்பெருக்கம் வந்து சக்தி வந்து எனர்ஜி வந்து ச- இதாகும்,
ஒரு தெளி இனப்பெருக்கத்திற்கான சக்தி இருக்கிறனால சக்தி குறையவே குறையாது உங்களுக்கு.
சக்தி குறையவே குறையாதுங்க.
சரி, அடுத்தது ஒரு நாள் வேண்டும்னே சாதாரண உணவு சாப்பிட்டு பார்க்குறீங்க, அப்போ என்ன ஆகும்?
அப்படி ஒரு நம்ம இது ஒரு கொஞ்ச நாள் கடந்ததுக்கு அப்புறம் ஒரு சாப்பிட்டு பார்க்குறோம், எல்லா ஏதோ ஒரு உணவை வந்து சாப்பிட்டு பார்க்குறோம். அப்போ வந்து நம்ம உடல் எடைவானது திருப்பியும் அஞ்சு கிலோ பக்கம் வரைக்கும் ஏறுறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க.
ஆ
அப்படி ஏறும்போது நம்ம என்ன பண்ணணும், அடுத்தாப்புல திருப்பி நீரையே மருந்தா அருந்தி அஹ் அந்த மூணு நாள்ல அந்த உ- உடலோட அந்த கழிவை வந்து க விஷத்தை வந்து கீழே இறக்கிடணும் ஐயா.
ஒரு மூணு நாளில் ம் அப்போ என்ன பண்ண போகிறீங்க?
நாக்கு வந்து மஞ்சளா இருக்கும்.
உப்பு போடாத ஒரு காய்கறிகளை வந்து வேக வச்சு
உப்பு போடாத கீ காய்கறி இந்த நூத்தி எண்பது நாள் தாண்டினதுக்கு அப்புறம் உப்பு யூஸ் பண்ணக்கூடாது. உப்பு போடாத காய்கறிகளை கீரையை வந்து பயன்படுத்தி அந்த கழிவை வந்து நான் அந்த உ- உணவு பாதையை வந்து தூய்மைப்படுத்துறேங்க ஐயா.
ம் சரி. அடுத்தது ஒரு நாள் கடுமையான வேலை வருது, கடுமையான வேலை வருது, மலை ஏறுறது, ஒரு பத்து கிலோமீட்டர் போகிறது, சைக்கிள் ஓட்டுறது, அப்புறம் மம்முட்டி சமுட்டி இந்த மாதிரி எடுக்கிறப்போ அப்போ என்ன பண்ணலாம் நீங்கள்?
ரெண்டு பேரிச்சம்பழம்,
ரெண்டு மணி நேரத்துக்கு ஒருக்க நான் சில பேரிச்சங்களும் வேர்க்கடலையும் சாப்பிட்டுக்கலாம்.
வே- வேர்க்கடலையும் பேரிச்சம்பழத்தையும் கலந்து மிக்ஸ் பண்ணி
மறுபடியும் ரெண்டு மணி நேரம் இந்த மாதிரி ரெண்டு மணி நேரத்துக்கு ஒரு எப்படி டீ குடிக்கிறாங்களே, ரெண்டு மணி நேரத்துக்கு ஒரு டீ குடிக்கிற மாதிரி சாப்பிட்டுக்கிட்டே இருந்தீங்கன்னா அந்த பேரிச்சம்பழமும் இந்த வேர்க்கடலையும் நல்ல மென்று சாப்பிடும் பொழுது அது வலி நிவாரணியாக செயல்படுகிறது.
அந்த மாதிரி சாப்பிட்டுக்கிறாங்க. வலி நிவாரணியாகவும் செயல்படுது, டபுள் எனர்ஜியாகவும் செயல்படுகிறது.
ஆ ஆ ரொம்ப முக்கியமானது. வலி நிவாரணியாக செயல்படுறது. ஏற்கனவே இயற்கை சக்தி இருக்குது. இந்த பேரிச்சம்பழம் செய்கிறப்ப டபுள் எனர்ஜியாக மாறிவிடும் மாறிங்கிறது.
டபுள் எனர்ஜியாக மாறிடுதுங்க அந்த இடத்துல.
அருமை அருமை அருமையான இந்த டபுள் எனர்ஜியாக மாறுறது ஒரு முக்கியமான செய்தி. அப்போ இப்படி தான் இருக்குது. அப்புறம் எல்லாம் முடிஞ்சாச்சு. கடைசியில் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா நீரையும் காற்றையும் அருந்தி சாதாரண வாழ்க்கையை வாழ்ந்துடலாம். இந்த பல வகையான பிரிவாக பிரிக்கிறப்ப தான் இந்த பல வகையான உணவை மாற்றி மாற்றி அமைச்சு சுத்தப்படுத்துகிறோம். நீங்கள் நன்கு சுத்தமானதுக்கப்புறம் ரத்தம் சுத்தமானதுக்கு பசி தாகம் கட்டுப்பாட்டில் இருக்கிறனால பெரிய உங்களுக்கு பசிங்கிற துன்பத்தை தராதனால நீங்கள் நீரை மருந்தாகவும் காற்றை உணவாக எடுத்துக்கொண்டு விண்வெளி சக்தியை வாழ்கிறதுக்கு நீங்கள் பழகிட்டே இருக்கலாம். இது எல்லாத்துக்கும் சொல்லிக் கொடுப்பீங்களா? எதிர்காலத்தில் யாராவது வந்து தேடி வந்தால் சொல்லிக் கொடுப்பீங்களா?
கண்டிப்பாக ஐயா, இலவசமாவே சொல்லித்தரேங்க ஐயா.
இலவசமாக சொல்லித் தருவார். நீங்கள் எல்லா நோய்களையும் குணமாக்கிறதுக்கு முயற்சி பண்ணணும். முதல்ல நீங்கள் முதல்ல தரவோ என்ன பண்ணணும், இது படிக்கணும். இந்த புத்தகத்தை நான் ஒரு பாடம் தான் நடத்தியிருக்கேன். இப்போ நாற்பத்தி ஆறு பாடம் மிச்சம் இருக்குது. இது ஆறு மாதத்துக்குள்ள பலதோட படித்து படித்து கேள்வி கேட்டு கேள்வி கேட்டு நீங்கள் எனக்கும் விளக்கம் சொல்லணும், நானும் விளக்கம் சொல்வேன். அந்த குழுவில் சேர்ந்து நீங்கள் விளக்கம் பண்ணணும். சரியா?
சரிங்க ஐயா.
இதை செஞ்சு மேன்மை அடைஞ்சு நீங்கள் திருநெல்வேலிக்கு ஒரு ஒரு வழிகாட்டியாகவும், இப்பொழுது நீங்கள் கோயம்புத்தூர் இருக்கிறீங்க, கோயம்புத்தூருக்கு ஒரு வழிகாட்டியாகவும், திருநெல்வேலிக்கு ஒரு வழிகாட்டியாகவும், தமிழ்நாட்டுக்கு ஒரு வழிகாட்டியும் இருந்து நல்லது செய்ய வேண்டும். மக்களுக்கு புரிய வைக்கணும். எதிர்காலத்தில் அரசாங்கமே கூப்பிட்டு இதை வந்து ஒரு குருகுல கல்வியாக கொண்டு வர வேண்டும் என்று மத்திய அரசும் நினைக்கணும், மாநில அரசும் நினைக்கிற அளவுக்கு நம்ம கொண்டுட்டு வரணும். சரியா? இதை செய்வதற்கு நீங்கள் உதவி செய்யணும். சரியா? நன்றி.
ஐயா, இந்த இந்த கலையை வந்து ஐயா, இந்த கலையை வந்து நான் ரொம்ப நாளாக தேடிக்கிட்டு இருந்தேங்க ஐயா.
ஆ எடுங்க, பேசுங்க.
உங்க மூலியமா நான் கத்துக்கிட்டதுல முழு சந்தோஷம் அடைகிறேங்க.
ஆ ஆ
என்னுடைய பூர்வ ஜென்ம புண்ணியமாவும் கூட இதை நான் நினைக்கிறேங்க ஐயா.
நல்லது நல்லது.
இது இதனால வந்து இந்த நம்ம நான் நினைச்சது வந்து இந்த முழுமையா பெறுறது மட்டும் இல்லாம மற்றவங்களுக்கும் இதை என்னால் சேவையாக கொடுக்க முடியுங்கிறதுல எனக்கு முழு திருப்தியாகவும் அமைதிங்க.
ம். எதிர்காலத்தில் நீங்கள் அறவழியில், அதாவது அறவழியில் பொருளீட்டுகிற தொழிலாகவும் இது மாற வேண்டும். அதாவது ஒரு பிறவி நோய் என்பது பணம் பொருளீட்டுறது ஒரு பிறவி தன்மை. அந்த அந்த பொருளீட்டுற பிறவி தன்மையில் கூட அறவழியில் பொருளீட்டுற மாதிரி காட்டணும். அதாவது நீங்கள் இலவசமாக சொல்லித்தரது ரொம்ப மகிழ்ச்சி தான். ஆனால் இலவசமாக சொல்லித்தந்தால் யாரும் எதையும் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள்.
ஆமாங்க.
ஆகையினால நம்ம என்ன பண்ணணும், தேவையானவங்ககிட்ட வந்து நம்ம வந்து அறவழியில் பொருளீட்டலாம். வழியே இல்லாதவங்களுக்கு இலவசமாக சொல்லித்தரலாம்.
ஆமா ஆமாங்க.
அதாவது வழியே இல்லாதவங்கள், கதியே இல்லாதவங்களுக்கு நம்ம வந்து சொல்லித்தரலாம்.
ஆமா
அதே நேரத்தில் அவங்களே வந்து இந்த இதுக்கு எவ்வளோ கட்டணம்னு கேட்பாங்க.
ஆமாங்க.
அது தொண்ணூறு பேர் யாரும் இலவசமாக கற்றுக்க கற்றுக்க மாட்டாங்க. அவங்க வந்து ஒரு கட்டணம் கேட்பாங்க. அந்த கட்டணத்தை நீங்கள் அந்த சூழலுக்கு தகுந்த மாதிரி முடிவு பண்ணி நீங்கள் கட்டணத்தை நிர்ணயித்து நீங்கள் பண்ணலாம். இது வந்து எப்படின்னா, இதெல்லாம் சாதாரணம் அல்ல. உங்களை புரிஞ்சுக்கிறக்கே நீங்கள் ஒரு வருஷம் ஆகும். இது மக்களுக்கு சொல்லித்தரவு கிட்டத்தட்ட ரெண்டு ரெண்டு ஆண்டுகள் ஆயிரும்.
ஆமாங்க.
அப்போ தான் இது நல்ல வழி வரும்.
நான் முழுமை பெற்றதுக்கு முழுமை பெற்றவொடனே என்னால் எவ்வளவு பேருக்கு சொல்லித்தர முடியுமோ அந்த அளவுக்கு சொல்லித்தரேங்க.
அப்புறம் தான் நீங்கள் சரி சரி, நன்றி நன்றி நன்றி, வணக்கம்.
நன்றி.